Hi friends, welcome to Kurinji dot com. ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் இருந்தால் போதுங்க, நாவில் கரையிற மாதிரி நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல, வெல்லம் சேர்த்து அதே சமயம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியான இந்த ஸ்வீட் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது ரொம்ப பெரிய மூடி கூட இல்லைங்க, மீடியம் சைஸ் தேங்காய் மூடி எடுத்துகிட்டு அந்த தேங்காயோட கருப்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி வெள்ளை பகுதியை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா தண்ணி எதுவுமே சேர்க்காமல் அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம துருவுறதை விடவே இந்த மாதிரி மிக்சியில் அரைக்கும் போது தேங்காய் பூ நல்லா சாஃப்டாக பொடி பொடியாக கிடைக்கும். இப்போ இது ஒரு கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். நல்லா அழுத்தி அழுத்தி ஏதாவது ஒரு கப்பளவு எடுத்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பால் தேங்காய் துருவல் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இதை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்தும் செய்யலாம், அதே மாதிரி வெள்ளை சர்க்கரை சேர்த்தும் இந்த ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் கலர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமான அளவுக்கு நெய் சேர்க்க போகிறதில்ல, ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு நெய் சேர்க்கறதுனால இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் அல்லது அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்காதுன்னா அதுக்கு பதிலாக ரீஃபைண்ட் ஆயில் அல்லது சன்ஃப்ளவர் ஆயிலை கூட சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம எந்த கப்பால் தேங்காய் துருவல் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் துருவல் வருதுன்னா அதுக்கு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு இப்போ இந்த நெய்யிலே நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நெய் ரொம்ப வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாவு நல்லா வறுபட்டு எடுத்துங்கன்னா நமக்கு இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும். இப்போ மாவு நல்லா மிதமான தீயிலே வறுபட்டு வாசனை வரும். அதேமாரி மாவும் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. நம்ம இந்த கோதுமை மாவு வறுக்கிறது தாங்க இந்த ஸ்வீட்டுக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். இப்போ இது கூடயே நம்ம துருவி அளந்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் துருவலையும் சேர்த்து தேங்காயும் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே கடாய் நல்லா சூடாக இருக்கிறதுனால இந்த தேங்காய் சட்டுன்னு வறுபட்டுடுங்க. நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்த்து கலந்தோம்னா சரியாக இருக்கும். இந்த ஸ்வீட் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ஏன்னா தேங்காய் இந்த அளவுக்கு சேர்த்து செய்யும்போது அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டும் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே வாயில் வச்சோடனே வலிக்கிட்டு போயிடும், அந்த அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ தேங்காயும் நல்லா வறுபட்டு எடுத்து இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் கோதுமாவு ரெண்டுமே நல்லா வறுபட்டதுனால கட்டி தட்டுறதெல்லாம் இருக்காதுங்க. நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே வரும்போதே அந்த உண்டை உண்டையாக இருக்கிறதெல்லாம் கரைஞ்சி விட்டுடும். இப்போ வெல்லம் தண்ணியிலே இது நல்லா வெந்து வரட்டும். வெந்து நல்லா சுருண்டு வர வேண்டியதான். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நெய்யோட அளவை கூட்டி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா அந்த நெய் ததும்ப ததும்ப வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நெய் சேர்க்கலாம். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை உப்பும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன்.
இதை கிளறும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. அந்த ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய், கோதுமை, வெல்லம் இருந்தாலே இந்த ஸ்வீட்டை பண்ணி முடிச்சிடலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம், அல்லது நெய்யை எண்ணெயும் சேர்த்து கூட இந்த ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம். நான் வந்து அதிகமாக நெய் சேர்க்கலை. நம்ம ஏற்கனவே சேர்த்த அந்த ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யோடையே இதை நான் கலந்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இது நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இந்த பதத்தில் நம்ம இறக்கிக்கலாம். இது கொஞ்சம் ஆற ஆற பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.